ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தூண்டிக்கு போகிறோம் மீன் பிடிக்கிறதுக்கு. கிளம்பிட்டான் எங்கள் பரசுராமன். மண்புழு பாருங்கள், எவ்வளோ மண்புழு எடுத்துன்னு போகிறான்ட்டு. ஃபுல்லாக வந்து மண்புழு தான். இவ்வளோ துண்டு எடுத்துன்னு போகிறேன். ஏன்னா மணி ஒரு மூணு மணி வரைக்கும் போடுவோம். இப்போ தான் ஒம்பது மணி ஆகுது. ஃபுல்லாகவே மண்புழு தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நாங்கள் கிளம்புற கரை. ஆனால் எவ்வளோ தூரத்தில் இப்போ போக போகிறோம்னு பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் தூரமாக போய் போடுறான்னா எவ்வளோ தூரத்தில் இருக்கிறோம் பாருங்கள். நாங்கள் வந்த கரை வந்து ரொம்ப லாங்கு. இப்போ பாருங்கள், அங்கேருந்து வந்தேன் நான். சுற்றி தண்ணி தான். இப்போது நான் இந்த இடத்துல தான் போட போகிறேன். என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிற இதுக்கு தான் மீன் ஆடுவோம் சார்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அணமீன் குட்டி பாருங்க, தேலி மீன் மாதிரியே இருக்கு பாருங்க. ஐயோ மண்டையில ஏட்டுக்கிற பாரு பாவம். போடுறா இன்னொரு அணமீன் குட்டியா. ஏய் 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 என்னடா இது? இதெல்லாம் கண்டியா?
ம் ஜிலேபியா?
ஆ ஏய் தூக்கட்டுறா.
ரெண்டு மீன் மாடிசி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஜிலேபி ஆட்டுக்குது, ஒன்று தூண்டிலே இருக்குது.
ஏன்னா அந்த அளவுக்கு மீனே கிடைக்கல. இல்லைன்னா வீடியோ ஸ்டார்டிங்லேருந்தே போட்டுருக்கலாம். நம்மளுக்கே வெறுப்பாக போகிற மாதிரி இது. நான் ஏதோ சரியான சைஸ் போட்டியான்னு பார்த்தேன்.
ரொம்ப லாங்கில் இருக்குதுல்ல, அதனால் அது மாரி போகுது.
அடடே நான் வச்சுத்துறா. ஏ போட்டு போகிறா போறா போறா போடுறா பசாமண்டா.
சைஸ் தான், சரியான சைஸ் தானே இது.
போட்டான் போகிறா சைஸு
இல்லை
போதும். அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து இங்கே வந்து போட்டுக்கணும். அப்போ கூட ஒரு பத்து கிலோ மீன் கிடைக்கல. ஆளுக்கு ஒரு மூணு கிலோ மூணு கிலோ ஜிலேபி தான் பிடிச்சி வச்சுக்கிறேன். ஒரே ஒரு கண்டை ஒன்று
என்னன்னு தெரியல, போட்டோம்னா ரெண்டுலேயே மாறிடுச்சு.
இதுதான் வீடியோ எடுக்கிறேன்ல,
வீடியோ மகிமை இந்த நாடுமா
ஓடு ஆள் தான் ஓடிச்சு போடுறான். சரி நான் போடுறேன் விடு.
இருக்குது இருக்குது சின்னது.
ஐயோ எந்த
ஏ முன்னா என்ன என்ன பேசுதாடா அது இப்படி நம்மளை பார்த்த மாதிரி ஸ்டாண்டுக்குது இது. அதான் வயிற்றே சிக்கானோ
ஏய் சரியான சைஸ் போட்டான் பால்.
ஒரு சரி இப்படி அந்த வயிற்றே சிக்கானோ இவரு. நான் சின்னது தான் பார்த்தேன். நான் பார்த்தேன் ஆச்சுமா மூஞ்சிலே சரியா போச்சு.
தான்
இப்படின்னு மகிமையா
வீடியோவின் மகிமை.
எனக்கே ஆச்சரியமாகுது. ஏய் மாடிச்சு.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே. டேய் ரெண்டு முள்ளையுமே துண்டுக்குறாரு வசனமா.
ம்
ஒரு முள்ளு உள்ளே போட்டுக்குதுடா.
அந்த மாதிரி தான் பசி தாங்குது.
ரெண்டு முள்ளையும் சாப்பிட்டு கம்முன்னு படுத்துங்குதேப்பா.
அதான் குழந்தைங்க வராங்க.
போடுறா.
ஓட்டுனா ஓட்டுப்பா. ம்
அது அப்படி இல்லை, இதுமாரி அடிக்கணும்.
வேற
பொடிச்சிடா பொடிச்சிடா பொடிச்சிடா.
ரெண்டு
ஐ ரெண்டு ஐ ஐ ஐ ஐ ஐ
என்ன சைஸ் விட்டாங்க? முன்ன ரெண்டு ரெண்டு இருக்குது.
ஐ. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா?
சரிதா
தெரியுது.
சரி
ஐயோ போச்சுடா போச்சுடா போச்சுடா.
சூப்பர்,
அடா பாவி,
அருமை அருமை.
போச்சு ஆடா போச்சு. வீடியோவில் காட்டலான்னு பார்த்தேன், போச்சு. போச்சா? போச்சு.
அப்படி தேவை ஒன்று ரெண்டு
அதுவும் போயிடுச்சு. அது கூட பெரிய ஜிலேபி தானே ஆற்றுன்னு வந்து போயிடுச்சு. சின்ன ஜிலேபி அப்படியே காந்துரா.
நானா
மனசே கஷ்டமாக போச்சு. போ
சாப்பிட்டா பரவாயில்ல, மீன் டைட்டு அப்படி தேவை ஒன்று ரெண்டு.
போடுற பரசாமா, போட்டுறா போட்டுறா.
சூப்பர் சைஸ் நானோ எடு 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 மாட்டிக்கு நாரே வாத்துரே.
அதுவும் போடும்.
ஐயோ ராட்டு வந்து திமா மதுண்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரெண்டா மாட்டுது. என்ன ஒன்று ஒன்று சின்னதாக இருக்குது, ஒன்று பெருசாக இருக்குது.
ம் வளர்த்து விட்டுலாம் விடு, சின்னதாக இருத்த. நான் நான் சொல்கிறான் பாருங்க. என்னடா பூ ஆட்டம் வணி இழுக்குது.
மீன் வந்துச்சுப்பா. போலீஸ் கூட நிறைய இருக்குது. நானா
பொடிசோ வெடிசோ போ, ஏதோ ஒன்று ஆட்டம் ஆட்டம்,
ம்
எதனா ஒன்று ஆட்டம் விடு.
ம்
டப் டப்புன்னு கூட கலனா மாரி வந்தனாலே போதும், அதிகமாக தேவையில்ல. பசங்க இந்த மாதிரி பிடிக்கும் பக்காவா சாரீஸ்லாம்.
அப்படி தூக்கி ஆகிட்டு விட்றான் தண்ணியில்.
நான் வீடியோவில் தெளிவாக காட்டலான்னு பார்த்தேன் ஒரு கையில் பிடிச்சின்னு, அது பார்த்தா பாய் சொல்லிட்டு போயிடுச்சு.
ஆன்சர் வச்சுன்னா ம் பையனுதா கட் பண்ண
இப்போ இது வேறு நான் கட் பண்ணி எடுக்கணும் ஐயா.
கேக்குன்றா.